ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த கருப்பன் வெற்றி களிப்பில் உன்னை காண வந்திருக்கிறேன். அப்பன் அப்படி என்ன வெற்றிகளை சாதித்து விட்டான் என்று என் பிள்ளை நீ நினைக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உன் வாழ்க்கையில் ஒரு மிக பெரிய விஷயத்தை சாதித்து விட்டுதான் உன் அப்பன் உன் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த கருப்பன் அத்தனை சுலபமாக உன் முன்னால் தோன்றுவது கிடையாது. இந்த நல்ல நாளில் உன் முன்னால் நான் தோன்றுகிறேன் என்றால் என் குழந்தையின் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக எதையோ சாதித்து விட்ட நிம்மதியில்தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, அப்படி எதை சாதித்தாய் என்று நீ தெரியாமல் குழம்பி தவிக்க வேண்டிய அவசியமில்லை. உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக உன்னை ஆட்டி படைத்த ஒரு பிரச்சனை இன்று முடிவுக்கு வந்துவிட்டது. இன்னும் உனக்கு தெளிவாக சொல்ல வேண்டுமென்றால் அவர்களுக்கெல்லாம் ஒரு முடிவினை கட்டிவிட்டுத்தான் உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, யாருக்குமே இனி துரோகம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உன்னுடைய எதிரிகளுக்கு வராது. அந்த அளவிற்கு மிக பெரிய பாடத்தினை அவர்களுக்கு புகட்டி விட்டேன். என் தங்கமே, அடுத்தவர்கள் வாழ்க்கையில் தான் செய்ய நினைத்தது என்ன என்பதை உணராமல் கஷ்டங்களையும் சோதனைகளையும் உனக்கு அதிகமாக கொடுத்து விட்டார்கள் அல்லவா? இன்னமும் அவர்கள் உனக்கு இந்த கஷ்டங்களை எல்லாம் கொடுக்க வேண்டும் என்றுதான் துணிந்து நிற்கிறார்கள். என் பிள்ளையே, எப்படியோ இந்த கருப்பண்ண சாமியின் அன்பும் ஆசையும் பெற்று நீ எல்லாவற்றையும் கடந்து வந்து விட்டாய். உன் வாழ்க்கையில் நடத்தி இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை ஒவ்வொரு நாளும் காயப்படுத்தி கொண்டுதான் இருந்தது. இவர்கள் செய்த செயலால் என் பிள்ளை உறக்கம் இல்லாமல் தவித்த நாட்கள் எல்லாம் ஏராளம். நீ உறங்காமல் கண்ணீர் சிந்தி கொண்டிருந்ததும் மனக்கவலையினால் உறக்கமில்லாமல் தவித்து கொண்டிருந்ததும் இந்த அப்பன் அறியாமல் இல்லை. இதுவரை வாழ்க்கையில் கஷ்டம் என்றால் என்ன என்பதே தெரியாமல் இருந்த என் பிள்ளைக்கு மிக பெரிய கஷ்டங்களை எல்லாம் கொடுத்து விட்டார்கள் அல்லவா? இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்த பிரச்சனைகள் எல்லாம் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையின் மீது இருந்த நம்பிக்கையே குறைந்து விட்டது. எதை நம்பித்தான் இனி வாழ்வது, எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கவில்லை என்று சொல்லும் அளவிற்கு அதிகமான கஷ்டங்களை எல்லாம் கொடுத்து விட்டார்கள். என் தங்க பிள்ளையே, இந்த வாழ்க்கையே வெறுத்து வாழ்க்கையின் விளிம்பில் நீ நின்று கொண்டிருக்கிறாய். அப்படிப்பட்ட மனநிலையில் உன்னை தள்ளியவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக நான் தண்டனையை கொடுக்காமல் விட்டால் என் மீது பழி வந்து சேர்ந்து விடும் அல்லவா? அது மட்டுமல்லாமல் இந்த உலகத்தில் நியாயத்தையும் தர்மத்தையும் நிலைநிறுத்த வேண்டுமென்றால் இது போன்று செய்கின்றவர்களுக்கெல்லாம் தண்டனையை கொடுத்துதான் ஆக வேண்டும். அப்பொழுதுதான் இவர்களுக்கு கிடைத்த தண்டனைகளை எண்ணி மற்றொருவர் இது போன்ற தவறுகளை எல்லாம் செய்ய மாட்டார்கள். இதுநாள் வரை இவர்கள் செய்த தவறுகளை எல்லாம் பார்த்து கொண்டு இந்த அப்பன் சும்மா இருக்கவில்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுநாள் வரையிலும் அவர்களுக்கென்று நல்ல நேரம் இருந்தது. அந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டுதான் அவர்கள் இத்தனை நாளும் தப்பித்து கொண்டு இருந்தார்கள். அதோடு மேலும் மேலும் தவறுகளை எல்லாம் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்கள் செய்த பாவங்களுக்கான தண்டனையை எல்லாம் அவர்கள் நிச்சயம் அனுபவிக்க வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய மனதில் எப்பொழுதுமே திருப்தி அடைய வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். யானைக்கு கரும்பு தோட்டமே தேவைப்படுகிறது. ஆனால் எறும்புக்கோ அதில் இருக்கின்ற ஒரு சக்கை மட்டுமே போதுமானதாகத்தான் இருக்கிறது. தோட்டம் கிடைக்கும் பொழுது நீ யானையாக மாறிவிடு. உனக்கு சக்கைகள் மட்டுமே கிடைக்கிறது என்றால் நீ எறும்பாக மாறிவிடு. இந்த வாழ்க்கையில் திருப்தி இல்லை என்ற பேச்சுக்கே ஒரு நாளும் நீ இடம் கொடுக்க கூடாது. உன் வாழ்க்கையில் எது எப்பொழுது கிடைக்கின்றதோ அந்த நேரத்தில் மட்டுமே அதையெல்லாம் நீ சரியாக பயன்படுத்தி கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். மாறாக அது கிடைக்கவில்லை, இது கிடைக்கவில்லை என்று வேதனைப்படாமல் கிடைத்ததை வைத்து என் குழந்தை சந்தோஷமாக இருந்தாலே போதும். என் பிள்ளை சாதிக்க வேண்டும் என்ற வெறியும் எதையும் சமாளிக்க வேண்டும் என்ற தைரியமும் உனக்குள் இருக்கும் வரை உன்னுடைய நிழலை கூட யாராலும் தொட்டுவிட முடியாது. எதற்காக அப்பன் இதையெல்லாம் விளக்கமாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று இப்பொழுதாவது புரிகின்றதா? துரோகி என்பவன் வாழ்க்கையில் எளிதாக எப்படி உனக்குள்ளே நுழைந்து உனக்கு இத்தனை கஷ்டங்களை எல்லாம் கொடுத்தான் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்ற வெறி குறைவாக இருந்தால் மட்டுமேதான் மற்றவர்கள் உன்னை தவறாக வழிநடத்தவும் உன்னை சோம்பேறியாக மாற்றவும் முயற்சி செய்வார்கள். என் தங்கமே, நீ சாதிக்க வேண்டும் என்ற வெறியானது உனக்கு அதிகமாக இருக்குமென்றால் அந்த நேரத்தில் அவ்வளவு எளிதில் உன்னை யாரும் மடைமாற்றம் செய்துவிட முடியாது. அது மட்டுமல்ல, துரோகிகள் காட்டுகின்ற பாதையில் நீ ஒருபொழுதும் சென்றிருக்க மாட்டாய். உன்னுடைய அறிவு அன்றே சொல்லி இருக்கும், நீ செய்வது மிக பெரிய தவறு என்றெல்லாம். இதையெல்லாம் என் பிள்ளை நீ உணர்ந்திருந்தால் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் பல விஷயங்களை எல்லாம் சாதிக்க முடியும். என் தங்கமே, நீயோ அங்கு மற்றவர்கள் பேச்சினை கேட்டு வாழ்க்கையில் இப்பொழுது வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய்.
நீயாக நினைக்கலாம், அப்பனே இவர்கள் எல்லாம் எனக்கு நெருங்கிய நட்பல்லவா, இவர்களின் பேச்சை கேட்காமல் நான் யார் பேச்சை கேட்க முடியும் என்று கூட நீ என்னிடத்தில் கேட்கலாம். என் தங்கமே, நண்பர்கள் செய்வதுதான் துரோகம், தெரியாதவர்கள் செய்வது துரோகம் கிடையாது. உன்னோடு பழகிக்கொண்டே உனக்கு ஒருவர் செய்கின்ற விஷயத்திற்கு பெயர்தான் துரோகம் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். தன்னுடைய சுயலாபத்திற்காகவும் தன்னுடைய சுயநலத்திற்காகவும் உன்னை ஒருவர் பயன்படுத்தி கொள்கிறார், உன்னை வைத்து சில சோதனைகளை எல்லாம் செய்கிறார்கள் என்றால் அவர்களிடத்தில் நீ எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, இந்த முறை இந்த கருப்பண்ண சாமி நான் உன்னை காப்பாற்றி விட்டேன். ஒவ்வொரு முறையும் உன்னை நான் காப்பாற்ற முடியுமா என்று நீ கேட்டால் நிச்சயமாக முடியாது. ஏன் தெரியுமா? ஒரு முறை பட்டதை உன் வாழ்க்கையில் நீ எப்பொழுதும் மறக்கக்கூடாது. மீண்டும் இது போன்ற ஒரு சூழ்நிலை உன் வாழ்வில் நீயாக உருவாக்கி கொள்ளக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்துவிடு. புண்ணியங்களை அதிகமாக சேர்த்து பாவங்களை உன் வாழ்க்கையில் நீ குறைத்து கொள்ள வேண்டும். பாவங்களை எல்லாம் நீ தெரிந்து செய்தாலும் சரி, தெரியாமல் செய்திருந்தாலும் சரி, அதனுடைய பலன்களை எல்லோரும் அனுபவிக்கத்தான் வேண்டும். இதற்கு முன்பு நீ அறியாமல் செய்த பாவத்தின் பலன்தான் இன்று இது போன்ற ஒரு நட்பு உனக்கு துரோகமாக மாறி இருக்கிறது என்பதை இப்பொழுதாவது நீ புரிந்து கொள். அதற்காகவெல்லாம் உன் வாழ்க்கையே முடிந்து விட்டது என்றெல்லாம் நினைத்து நீ வருத்தப்படாதே. எல்லோருக்கும் இந்த வாழ்க்கையில் மாறுவதற்கும் தன்னுடைய தவறுகளை திருத்திக் கொள்வதற்கும் பல புண்ணியங்களை செய்து நல்ல பலன்களை பெறுவதற்கும் வாய்ப்புகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அப்படிப்பட்ட வாய்ப்புகளை நான் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்கத்தான் போகிறேன். அதனால் இனி உன் வாழ்க்கையில் வரப்போவதையெல்லாம் நினைத்து நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நடப்பது எல்லாம் நடந்து கொண்டேதான் இருக்கும். என் தங்கமே, நான்கு பேருக்கு எப்படி நீ நல்லது செய்யலாம் என்பது பற்றி மட்டுமே நீ சிந்தித்து கொண்டு அதை மட்டுமே உன் வாழ்க்கையில் செயல்படுத்து. அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லதாகவே இனி மாறும். உன்னிடத்தில் வேஷம் போடுகின்ற உறவுகளுக்கு மத்தியில் நீ இப்பொழுது வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றாய். அவர்களுடைய வேஷமெல்லாம் களைந்து உண்மையான உறவுகள் யார், போலியான உறவுகள் யார் என்று நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் தங்கமே, யாரையும் கஷ்டப்படுத்திவிட்டு நமக்கு வருகின்ற சந்தோஷமெல்லாம் இனி வேண்டாம். இதுவரை உன் வாழ்க்கையில் நடந்தது எல்லாம் விதி என்று சொன்னாலும் சரி, சதி என்று சொன்னாலும் சரி, இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ தெளிவாக நடந்து கொண்டால் உன்னை மகிழ்ச்சியாக வைத்து கொள்வதற்கு ஆயிரம் காரணங்கள் இங்கு தயாராக இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த துரோகிகளை எல்லாம் இனி அண்ட விடாமல் நீ விரட்டியடிக்க வேண்டும். இப்போது வரை உன் வாழ்க்கையில் நடந்தது எல்லாம் நீ ஒரு அனுபவமாக எடுத்துக்கொண்டு, எச்சரிக்கையாகவும் எடுத்துக்கொண்டு, இதற்கு பிறகு நடக்க வேண்டிய விஷயங்களை மட்டும் நீ கவனத்தில் கொண்டு சென்றால் போதும். என் தங்கமே, நீ நல்ல எண்ணங்களோடும் நல்ல நம்பிக்கையோடும் எப்போதும் இருப்பாயானால் உன் வாழ்க்கையில் எல்லாமே நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.